போட்டியா? வரல லைவ்ல.
என்னது வந்துட்டாங்க, இது போட்டேன், இன்னும் ஆள் வரல.
மம்மி அதுதான் பின்னாடி வந்து வச்சிருந்தேன். என்னம்மா இது வேஸ்டா இருக்கு? அதுல எவ்வளவு பெரிய இருக்கும்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும் பவி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? கார்த்திகை தீபம்லாம் எப்படி போச்சு உங்கள் வீட்டில் எல்லாருக்கும்? எங்கள் வீட்டில் உட்காந்து பட்டாசு வச்சுன்னு இருக்காங்க. கார்த்திகை தீபம் முடிஞ்சிச்சா?
புகை வருது.
ஹாய் சொல்லு.
புகை வருதா? பட்டாசு வச்சா புகை வராமல் என்ன வரும்? எங்கள் வீட்டில் ஒரு இன்னொரு சின்ன குழந்தை இந்த அம்மா.
ஹாப்பி கார்த்திகை தீபம்
நல்லா போச்சு என்ன உங்களுக்கு? சூப்பராக போயிட்டு இருக்குது.
டாடி.
என்னம்மா
ஹாப்பி கார்த்திகை தீபம்.
கேட்டிங்களா? ஹாப்பி கார்த்திகை தீபம்.
பாத்துங்க, பாத்துக்கோங்க. டாடி வீடியோ ஒரே மினிட்.
வீடியோ தாம்மா எடுத்துட்டு இருக்கிறேன், நீங்கள் அப்படியே சொல்லுங்கள்.
ஓரமா வாய்த்தே.
குட்டி பாப்பா என்ன பண்ணுறாங்க? நசீரா குட்டி பாப்பா, நசீரா குட்டி பாப்பாவும் பட்டாசு வச்சுன்னு இருக்கிறாங்க.
பட்டாசு வெடிக்கிறோம். எல்லாருக்கும் ஹாப்பி கார்த்திகை தீபம்.
பாத்தீங்களா?
கார்த்திகை தீபமே முடிய போகுது, இன்னைக்கு தான் லாஸ்ட்டு கார்த்திகை தீபம்.
அவ்வளவுதான், அதான் லாஸ்ட்
கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள்.
Mummy mummy sir,
நாள் தான் நாங்க பட்டாசு வெடிப்போம்.
Thank you Bhavin, உங்களுக்கும்.
mummy sir,
தீபாவளிக்கு மீதம் பண்ண பட்டாசெல்லாம் எடுத்து கார்த்திகை தீபத்துக்கு வெடிக்கிறீங்க.
daddy daddy record
ஆ
எல்லாருமே அதானே.
என்னம்மா ஒரு சைடு மட்டும் சுற்றின்னு இருக்கிற?
இஷ்கால். இங்க பாருங்க, எப்படி கொளுத்துனா நான் சொல்லி கொடுக்குறேன்.
ஆமாம், எப்படி கொளுத்தணும்னு சொல்லி கொடுக்குற.
தீப்பெட்டினா குட்டியோண்டு இருக்கும், இப்படி பாருங்க பெருசு.
ஆ ஆ
இதை இப்படி வச்சுக்கிட்டு இங்க வச்சுக்கணும்.
ஆ ஆ.
இங்க வச்சுக்கிட்டு ஒரே இழுவா அழுத்தி விட்டோம்னா,
வரவே இல்லையா? ஐயோ,
ஐயோயோ ஐயோயோ, வச்சுக்கிச்சே, குச்சே வச்சுக்கிச்சே.
இருங்க, குட்டுக்குச்சி இருங்க,
இதுல வை, மெழுகுத்தில வை,
நன்றி அண்ணா, தேங்க்யூப்பா.
போட்டுறாங்க.
மெழுகுத்திலே.
ஏ அந்த குச்சியும் போட்டியா?
மோக்ஷா எங்க போட்ட?
ஐயோ அதுலயே போட்டுச்சு.
அதுவும் அந்த
ஏன்டி நல்லது. நீங்க பாரு, இப்ப இந்த கொளுத்து பாரு.
அம்மி காயில சுட்டு வச்சுது.
இங்க பாரு, இங்க பாரு.
இங்க பார், வீரி சூரி வீராதி வீரி ஏத்திட்டாங்க.
இங்க பாருங்க, கத்துக்கோ.
என்ன கத்து கொடுக்குறேன்ட்டு கம்முன்னு என்ன கையில சூடு வச்சுக்கிச்சா?
இருங்க, அது காத்தடி.
ரொம்ப கிட்ட வருது.
இங்க பாருங்க,
நீ இப்படிக்கா வா, அப்படி போகக்கூடாது, அப்படி போகக்கூடாதுமா மௌச்சி, அப்படி போகக்கூடாது, இப்படிக்கா வாங்க.
இங்க வா, செடி கிட்ட போகாத, வா. அப்படி
பாத்தீங்களா? இங்க பாருங்க, இப்ப பாருங்க, இப்படிதான் இப்படி ஒரு இழு இழுத்தா.
வந்துரும். அப்படியே சுத்த.
மேலே பட போகுது, பார்த்து சேஃப்டியாக விளாடு. ஹாய் அண்ணா டக்கா, it's me Sara. Hi Sara, வாங்க welcome.
அங்க பாரு, அவரை பாரு, அவர் மொத்தத்தையும் வைக்கிறாரு கீழே.
எப்படி இருக்கீங்க?
அவரு சுத்தி வச்சு ரவுண்டா வச்சு வைக்கிறாரு.
ஆ ரவுண்டா வச்சு அடிக்கிறாரா? அப்பா பத்திய போகுதுப்பா, இத்து
இப்படி வந்து வை, இதுமா இப்படி வந்து நடுவுல வை.
சேஃப்டியா வெடிக்கணும்.
எவ்வளவு எடுத்திருக்கேன் நான்.
மொத்தத்தையும் அடிக்க போறியாண்ணா? ஹாப்பி தீபாவளியா? கார்த்திகை தீபம்ப்பா.
ஹாப்பி கார்த்திகை தீபம். ஹாப்பி கார்த்திகை தீபம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
சாப்பிடலாம் வாங்கி தர போறியா? I'm fine அண்ணா டக்கா. You and அண்ணா அக்கா, how are you guys? நல்லா இருக்கோம்ப்பா, நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்.
அங்க பாரு,
என்னமோ ஒரு வித்த பண்ணிருக்கான் இத்தேசு. என்னடா வித்த பண்ற?
பாரு பாரு, இப்ப மோசே தள்ளிவிடு.
டே டே டேய்,
நல்லா இருக்குல்ல இப்படி கூட வைக்கிறது?
இப்படி கூட வைக்கிறது நல்லா இருக்கும். எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் அதோ கையில் சூடு வச்சினியா?
அம்மா கல்ல இருத்தமா.
நீ நான் சாப்பிடல, சாப்பாடு வாங்கி தாங்க. சாப்பிடலையா? சாப்பாடு வாங்கி தருவியா?
அட்ரஸ் சொல்லுங்க, பார்சல் வாங்கி அனுப்பிச்சு விடுறேன்.
பா போட்டுடலாம்ப்பா, ஜொமேட்டோவை போட்டுடலாம்ப்பா, விடுப்பா. நீங்கள் இருக்கிற ஊரில் ஜொமேட்டோ ஸ்விக்கி இருந்தால் போட்டு விட்டுடலாம்.
நல்லா இருக்கு வீடியோ பார்த்து.
நீங்கள் பட்டாசை கொளுத்துறேன்ட்டு என் காலில் தான் வச்சுன்னு இருக்கிறீங்க. அங்கேருந்து பறந்து வந்து என் காலில் விழுது.
சாரிப்பா.
தபர் தபர்,
பாரு, மொத்தத்தையும் வச்சிருச்சு அது.
மம்மி
ஏம்மா வேஸ்ட் பண்ணுறீங்க? ஒன்று ஒன்றா கொளுத்துங்க.
மோசி அந்த மாதிரி பண்ணாத மோசி, சாப்பாடு மாதிரி பண்ணும்.
எப்படி
ரவுண்டா வைக்கணும்.
ப்ரான் பிரியாணி, ஏய் ப்ரான் பிரியாணி வேணுமா?
பிரான் பிரியாணியா?
ஆமாம்,
நாளைக்கு அனுப்புவா. இன்னத்துக்கு பிரான் பிரியாணி இருக்குமா தெரியலையே.
இந்த இதெல்லாம் எடுத்து கடாச போற ஃப்ரெண்ட்.
இந்தா பாரு, இப்படி வைக்கணும் மோச்சி.
அப்படிலாம் வைக்கக்கூடாது மாமா, அப்படிலாம் வைக்கக்கூடாது.
இங்க பாரு, இப்படி வச்சு அந்த பக்கம் ஒண்ணு இந்த பக்கம் ஒண்ணு அப்படி வைக்கணும்.
அப்படி வெடிக்க கூடாது, அப்படி வெடிக்க கூடாது.
அண்ணா அவார்ட் ஃபங்க்ஷன் அப்டேட் ஏதாச்சும் சொல்லுங்கள்.
இப்படிதானே வெடிக்கணும்.
லைவ்லேயே கேட்டுட்டு பாரு நீனு. ஒரே நிமிஷம் அப்படியே இரேன். எனக்கு ஒரு ஃபோட்டோ செலக்ட் பண்ணி வச்சிருந்தால அந்த ஃபோட்டோ மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுச்சுடா.
அது என் போன் உள்ள இருக்கே.
சரி, நீ அந்த எடுத்து வாட்ஸ்அப் பண்ணு, நான் நைட் அனுப்பிச்சிட்றேன்ப்பா உனக்கு. ஃபோட்டோலாம் செலக்ட் பண்ணியாச்சு, நைட் அனுப்பிச்சிட்றேன் உங்களுக்கு.
கொடுத்துட்டா
இப்போ நீ நிறைய வைக்கிற, கொடு இங்க கொடு, இங்க கொடு மீடியா.
இது எனக்கு கொடு.
அவள்கிட்ட வாங்கு.
நம்ம சேனல்லேருந்து எந்த வீடியோ ப்ளே பண்ணுறதுக்கு அனுப்பதான் தெரில. எதனா ஒரு வீடியோ நல்லா இருந்தால் அந்த வீடியோ அனுப்பலாம். நம்ம போடுற வீடியோ எல்லாமே நல்லா இருக்கா? அதனால எது
டாடி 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 டாடி, என்ன வீடியோ
சோ
என்னம்மா
எடுங்க.
அங்க பாரு, அங்க காட்டு.
இத்து பார்த்துப்பா, அந்த மாதிரி விளாடக்கூடாது. பத்தாயிராரு.
தள்ளி எந்திரி எந்திரி எந்திரிடா.
ஐயோ கடவுளே.
ஒரு கல்லு போட்டிருக்கா, அந்த கல்லு வெந்துரும்.
கல்லு வெந்துருமா? எந்த ஊர்லடா கல்லு வேவுது?
சீ, தள்ளு தள்ளு. போ.
போய்
நித்தேஷ் அவங்ககிட்ட தான் ட்ரீட் கேட்குறாரு விஜய்.
உள்ள போய் இங்க பாரு, தொடப்பமும் மரமா எடுத்துட்டு வா போ.
எப்போ அண்ணா வருவீங்க அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு? அவார்ட் ஃபங்க்ஷன் அன்னைக்கா? வேற அதுக்கு முன்னாடியே வர்றது அவார்ட் ஃபங்க்ஷன் அன்னைக்கு தான் வரணும். அதுவும் ஊர்ல இருந்து தம்பி ஒருத்தவன் வரணும். வந்தால் தான் தெரியும். எதில் வருவீங்க? கார்லையா என்ன?
இந்த அப்படி
காரில் வர்றதா இல்லை பஸ்ஸில் வர்றதான்ட்டு அப்புறம் தான் பிளான் பண்ணுவோம்.
நம்ம வரலன்னா இவர் போவாரா?
வரலன்னா விஜய் வாங்கிட்டு வர சொல்லிடலாம். நம்ம போக முடியலன்னா விஜய் வாங்கிட்டு வர சொல்லிடலாம் அவார்டு. என்ன தம்பி வாங்க போகிறான் நம்மளுக்காக, நம்ம பேரை சொல்லி.
ஏய் போய் மரமும் தொடப்பமா எடுத்துட்டு வா. எங்க அப்படியே போய் எடுத்துட்டு வாயேன்.
மேக்ஸிமம் வர ட்ரை பண்ணுவேன்.
பூட்டு தானே போட்டிருக்கேன், பூட்டு தானே போட்டிருக்கேன்.
ஆ ஆமாம், எடுத்துருவேன் எடுத்துருவேன்.
மரமும் தொடப்பமும் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க.
பார்த்தீங்களா வேலை வாங்குறாங்க.
நான் மட்டும் வச்சிடுறேன். நான் மட்டும் வச்சுட்டா எல்லாரும் உள்ள போயிட்டு. அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். வெடிக்கும் போது ஜாலியா இருந்தது, காலியா திறந்துடா.
ஓகேப்பா ஓகேப்பா.
ஏய் அவனுக்கு ஒண்ணு ஐயோ பாருடா டேய்
பட்டாசு அதிகமாக இருக்குன்னவும் இஷ்டத்துக்கு கீழே போட்டு வெடிக்கிறாங்க.
வேணுமா ஒண்ணு?
பார்த்தீங்களா? பட்டாசு அதிகமாக இருக்கும், இஷ்டத்துக்கு கீழே போட்டு வெடிக்குதுங்க பசங்க.
எடுத்துருவா மரமும் ஏய் தொடப்பம் வந்து இந்த வேலி வாசல் பெருக்கிற தொடப்பம்.
ஆ பட்டாசு வெடிச்சு முடிச்சாச்சு. இப்போ அந்த பட்டாசு வெடிச்சதெல்லாம் க்ளீன் பண்ணோம்ல, அதுக்காக எடுத்து வச்சு முறமும் தொடமும் எடுத்துன்னு வர சொல்கிறாங்க. லைவை கட் பண்ணிவிட்டு பட்டாசு பெருக்கி முடிச்சுட்டு அப்புறமா வந்து live போடவா? இப்போ இதோட போட்டிருந்தா நல்லா பேச முடியாது, அதனால் கட் பண்ணிட்டு வரேன். ஹிதேஷ் எப்படி பண்ணா இப்போ இப்படி பண்ணால் எப்படி மொத்தமாக கொளுத்தி விடணுமா? அப்படிதான் இவ்வளோ நேரம் கொளுத்தி விட்டுன்னு இருக்கிறான். இவ்வளோ நேரம் அப்படிதான் கொளுத்தி இருந்தான். பார்த்து பார்த்து வெறுப்பாயிட்டான். வெறுப்பாயிட்டு மொத்தமாக கொளுத்தி விட்டான். ஒன்று ஒன்றா வச்சு எந்த காலத்தில் வச்சு முடிக்கிறது? வீட்டில் போய் படுக்க தேவையில்ல கால காலத்துலன்ட்டு மொத்தமாக கொளுத்தி விட்டான். நாங்களாம் அப்படிதான் சின்ன வயசுல பண்ணுவோம். இப்போல்லாம் வைக்க முடியலையே.
அதெல்லாம் வைக்காதடி பட்டாசுல கையில போடும்.
அது பேர் அது பேர் சொல்லி வாய முடியல, மொத்தமாக வச்சு கொளுத்துறாங்க.
என்னாச்சு?
ஏய் அமைதியா இரு, அமைதியா இரு.
இந்த அப்படி எங்கே தள்ள சொல்கிறான் அவனா?
என்ன தள்ளுமா?
இன்னும் சாப்பிட்லப்பா, இனிமேல் தான் சாப்பிடணும். காலையில் சாப்பிட்டு மதியானம் சாப்பிட்டது தான், நைட்டுக்கு இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும்.
தள்ளு பேபி.
தளபதியா? மோக்ஷி கையில் சுட்டுக்க போறீங்க, நெருப்பில் அப்படியே கூடாது.
பா, இது கல்லோட கல்லு.
என்னப்பா?
ஏய் இதெல்லாம் எடுத்து போடுறியா? அதுல அதெல்லாம் எடுத்து போடு.
எதுப்பா? சூடே இல்லையாப்பா?
சூடு இல்லையா?
கல்லை நடுவில் வச்சு எரிச்சு அடிக்கிறோட கல்லாம்.
இந்த கவர்லாம் எடுத்து அந்த கவர்ல போடு, போ வேலை செய்.
ஃப்ரெண்ட்ஸ்,
இதெல்லாம் யார் இங்க போடுது? இந்த பொண்ணு தான் இந்த வேலை எல்லாம் பண்ணுது.
ட்ரெஸ்ஸு குவீட்டாக இருக்குதான்.
மோக்ஷி
நான் போடல.
அந்த அம்மா அப்படிதான் கொஞ்சம் ஸ்டைலிஷாக தான் போடுவாங்க ட்ரெஸ்ஸு.
வா.
டப்பா இந்த பக்கம் வா. டப்பாவை மட்டும் எடுத்து போடு.
தங்க புள்ள.
ஏய் இத்து, டப்பால எடுத்து போடு.
டின்னர் என்னன்னா வழக்கம் போல தான் என்ன பண்ணுவாங்க, மாவு இட்லி
எங்கம்மா போட?
இதே தான் எதனா ஒன்று இருக்கும்.
கவர்ல போடு. இந்த அந்த கவரையும் எடு.
அவ்வளவுதான் பட்டாசு.
அவ்வளவுதான். அப்படியே தீபாவளி வந்தாதான் வாங்கணும்.
நிதேஷ் ஓடிட்டான். சரி ஓகே, நான் லைவை கட் பண்ணுறேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 8:30 9 மணிக்கா லைவுக்கு வரேன், வாங்க பேசலாம். வச்சுட்டா இப்போ live கட் பண்ணிட்டா? அண்ணா வா சவர்மா சாப்பிட்லாம். அதெல்லாம் எனக்கு சாப்பிட பிடிக்காது, சவர்மாலாம் சாப்பிட மாட்டேன். ஒரு நாள் நேரில் வரும்போது வேறு எதனா பிரியாணியே சாப்பிட்லாம். புஷ்பா மூவி தேட்டரில் பார்க்கலப்பா, பார்த்துட்டேன், தேட்டரில் பார்க்கல.
மேலே போடு வா.
சரி ஓகே, இப்போ லைவை கட் பண்ணுறேன். இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு போய் சாப்பிட்டுட்டு 9:30 மணிக்கா வரேன். வாங்க எல்லாரும் லைவுக்கு. பாய் விஜய், பாய் பவின்.